Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சோகங்கள் எல்லாம் தீர்ந்த சுகங்களை அனுபவிக்கக்கூடிய சுபமான அருமையான நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குதுங்க. சனி பகவான் 10ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். 9ஆம் இடத்தை விட 10ஆம் இடம் அவருக்கு நல்ல ஒரு அமைப்பு. மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு ராசியிலேயே குரு பகவான் வருவது ராசி சுபத்துவத்தை அடைந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. வருடத்தின் ஆரம்பத்திலேயே ராசிநாதனை குரு பார்க்கக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய யோக அமைப்பு. ஆகவே கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய அனைத்து அமைப்புகளும் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல ஆண்டாக 2025ஆம் ஆண்டு ஒரு சுபமான நல்ல விதத்தில் இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. இப்போ 3ஆம் இடத்துல, அதாவது ஜூன் மாதம் நடக்க இருக்கின்ற ராகு கேது பயிற்சியின் மூலமாக 3ஆம் இடத்திற்கு இவர் கேது வருகிறார். மிகப்பெரிய ஒரு யோக பலங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கடந்த காலங்களில் எந்த எந்த இடத்துல உதவிகள் கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, குடும்பத்துக்குள்ளேயே யார் எங்களுக்கு உதவிகளை பண்ணலை, யாருமே என்னை மதிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, அல்லது கேட்டும் உதவிகள் கிடைக்கல, சில முக்கியமான அறிமுகங்களை செஞ்சு கொடுக்க முடியல, அதாவது ஒருவரை வந்து அறிமுகப்படுத்திக்கணும்னு நினச்சோம், அதன் மூலமாக நன்மைகளை எதிர்பார்த்தோம், அதுவும் நடக்கலை, பயணங்கள் நன்றாக இல்லை, ஒரு இடத்திற்கு தொலை தூரத்திற்கு போனாலும் சக்ஸஸ் ஆகலை, இந்த மாதிரி கடந்த 3 வருடங்களாகவே அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்திலும் அதற்கு பிறகும் நல்லவைகள் எதுவுமே நடக்காத அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு நல்லா இருக்குங்க. செலவுகளெல்லாம் கட்டுப்படுத்த முடியுங்க. வீண் செலவுகள் 2024 முழுக்கவே இருந்ததுங்க. ஒரு அசுப செலவு, ஒரு ஆஸ்பத்திரிக்கு செலவு, அல்லது வீட்டிற்கு செலவு, வாடகை கூட கொடுக்க முடியாத நிலைமை. சிலருக்கு பார்த்திங்கன்னா வண்டி கடன் கட்ட முடியாத நிலைமை, வீட்டு கடனுக்கு கட்ட முடியாத நிலைமை. மாசமான ததிங்கின தாளம்னு சொல்லுவோம் இல்லையா, 30ஆம் தேதி 25ஆம் தேதியே ஒன்றுமே இல்லாமல் கடைசி வாரமெல்லாம் கவலைப்பட்டு கொண்டு கடன் வாங்கக்கூடிய சூழல்களில் இருந்து வந்த பொருளாதார நிலைமைகள் சரியாக இல்லாத அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் ராசியிலேயே மே மாதம் அப்படியே குரு பகவான் வந்து 5, 7, 9 பார்க்கின்ற காரணத்தினால எல்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு பிற்பகுதி 8 மாதங்களுக்கு சுபமாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்குது. குருவின் பார்வை 5, 7, 9க்கு நடக்கும் இல்லையா. குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், வீட்டில் வந்து மங்கள காரியங்கள் எதுவுமே நடக்கலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே குடும்பத்தில் பெண் குழந்தைகளுக்கோ ஆண் குழந்தைகளுக்கோ ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்க, தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, கல்யாணமே ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய தன்மை, தந்தை தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு தந்தை தாயோடு அவர்களுடைய கவலைகள் விலகக்கூடிய தன்மை, தூர இடங்களில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் உள்ளூர்லேருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பென நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு வருடத்தின் பிற்பகுதி மாதங்களில் கண்டிப்பாக இருக்கும். சொந்த ஊரில் வீடு வாங்க முடியும், சொந்த ஊரில் நிலம் வாங்க முடியும், சொந்த ஊருக்கு நல்லபடியாக போய் வர முடியும் என்பது போன்ற நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. 2025ஆம் ஆண்டு குட் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். வருடத்தின் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா காதல் வரக்கூடிய அமைப்புகளும் சில பேருக்கு உண்டு.
ஏற்கனவே அஷ்டம சனியில் காதலை இழந்தவர்கள், ஒரு மாதிரி பிரேக்கப் ஆனவங்க எல்லாருக்குமே புதிய காதல் வருவது, புதிய உறவுகள் வருவது என அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல ஆண்டாக அமைஞ்சிருக்குங்க. 2025 புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.